எனக்கு பின்னாலே நூறு ஆண்டு காலம் வளர்ச்சி அண்ணாந்திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் தொடரும் என்று குறிப்பிட்டார் வாக்கு தேவ வாக்கு நாம் அந்த சொல்ல அம்மாவுக்கு நன்றி சொல்ல சந்திரன் இந்திரன்னு சொல்லுவாங்க தப்பா சொன்னாரு அம்மா அசம்பளியில சொன்னாரு இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் எங்க ஆட்சி அதிகாரம் இருக்குன்னு சொன்னாரு அதை கூட சரியா புரிஞ்சுக்காம இன்னும் நூறு ஆண்டுகள் இருக்கு எங்க ஆட்சி அதிகாரம் இருக்கும் அதை ஒரு பை எலக்ஷன்ல இந்த வேட்பாளருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்க அது மூலம் நடக்கணும்னா நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் தான் கூட இருக்கேன் இதுல நான் ஜெயிக்கிறது மூலம் என்ன அதுக்கு என்ன சொல்றாரு அதை நிறைவேற்ற வந்திருக்கா அண்ணன் அர்த்தம் அப்படியெல்லாம் என்ன பேசிட்டு இதெல்லாம் இப்ப மார்ச் மாசம் பைனல்ல ஏப்ரல் ஆறாம் தேதி எல்லாம் கொண்டு போய் ஒரு ஊரா பழம் கொடுத்து மாட்டிக்கிட்டாங்கல்ல ஒரு முன்னாள் அமிசர் வீட்டுல எல்லாம் போய் ரைட் ஆகி இன்கம் டேக்ஸ் போய் அந்த எலெக்சன் நிறுத்திட்டாங்க அவங்க மேலதான் கேஸ் வந்துச்சு கேண்டிடேட் மேல வரலாம் எனக்கு ஒன்றும் தெரியாது நடந்தது ஏழாம் தேதி அம்பேத்கர் பிறந்த தினம் அன்னைக்கு என்னோட பழனிசாமி உட்பட அந்த அமைச்சரவையில் உள்ள அத்தனை பேரும் மூத்த நிர்வாகிகள்லாம் என்னோட வந்து துணை பிரச்சார என்னோட அந்த அம்பேத்கர் சிலைக்கு மாலையிட வந்தாங்க அதுக்கப்புறம் மூணு நாள்ல டிநாயகர்களை நீக்கிறது நீங்களா அது மூணு நாள் என்ன துரோகம் பண்ணிட்டோம் நாங்கள் உங்கள் கூட இருக்கோம் என்ன நீக்கினீங்க அப்போ என்னை நீக்கினதுனால கோவப்பட்ட எம்எல்ஏக்கள் பதினெட்டு பேரில் பல பேர் போய் எதுக்கு பிரதமர் அவரை நீக்கினீங்க அவங்க கேட்டது இல்லை இல்லை மேலேருந்து நீங்கள் அவரை நீக்கலைன்னா அவரை ஒதுக்கலைனா ரெட்டைல கிடைக்காது அப்போ ரெட்டைல டிஸ்பியூட்லேருந்து நான் தொப்பிலெல்லாம் போட்டி போட்டேன் ரெட்டைலாம் கிடைக்காது ஆட்சி அதிகாரம் நிற்காது அதனால தான் நீக்கிட்டோம் அப்படின்னு சொன்னவர் பழனிசாமி நான் பதினெட்டு பேரை புடிச்சு வச்சிக்கிட்டே இருக்கிறீங்கள ஆட்சி அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது அந்த பதினெட்டு பேரும் உங்களுக்காக வாக்களித்து அவர் சட்டை உங்களை வந்து பார்த்து எதுக்காக அவரை நீக்கன்னு கேட்டுட்டு அவங்க பதினெட்டு பேரும் நான் பிடிச்சி வைக்கல எல்லாம் போய் கவர்னரை பார்த்து எங்களுக்கு பழனிசாமி மீது நம்பிக்கை இல்லை வேறு முதலரை தேர்ந்தெடுக்க சட்டமன்றத்தை கூட்ட சொல்லி சொல்லி தான் கொடுத்தாங்க அவங்க நான் புடிச்சு விட்டுருக்கிறேன்